அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அமாவாசை நிகழ்கிறது. அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னாலே ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா விரத வழிபாட்டுக்குரிய ஒரு நாளாகவும், அது மட்டும் இல்லாமல் தெய்வ வழிபாட்டிற்குரிய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்கும் முன்னோர்களினுடைய வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு திருநாளாக அமாவாசை திகழ்கிறது. அதே மாதிரி ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை தினத்தன்று கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றதாக அமைகிறது. அமாவாசை தினத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றம் இல்லை தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அந்த வகையில் 12 ராசிகளில் ஒன்றான மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அதிர்ஷ்டத்தை தருமா துரதிர்ஷ்டத்தை தருமா அல்லது வேறு ஏதேனும் விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த அமாவாசை தினத்தன்று கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் இனி வரக்கூடிய காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலையே உருவாகும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றிலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் குடும்பம் அப்படின்னு வரும் பொழுது கொஞ்சம் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் உங்களுடைய திறமையின் காரணமாக எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் உண்டாக பெறுவீங்க. குடும்பத்தினரை அனுசரித்து செல்றதும், வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிக்கிறதும், வரவு செலவுகளில் கவனமாக இருக்கிறதும் இந்த நேரத்தில் அவசியமாகிறது. புதியவர்களை நம்பி எந்த ஒரு முயற்சியிலையுமே ஈடுபட வேண்டாம். அதனால நெருக்கடியே ஏற்படுங்க. உடல்நிலையில எப்போதுமே சற்று கவனமாக இருப்பதும் அவசியம். பூர்வீக சொத்து விவகாரத்துல பிரச்சனையும் உருவாகலாம். அதனால் அந்த விஷயத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. பிள்ளைகள் நலன்ல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம், பிரச்சனைகளை சமாளித்திடக்கூடிய சக்தி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். செய்து வரக்கூடிய தொழிலில் மிகுந்த கவனமாக இருக்கிறதும், உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல உடன் பணி புரிபவர்களை அனுசரித்து செல்றதும் ரொம்ப நல்லது. வீண் பிரச்சனை இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரலாம். அவசர முடிவுகள், ஆவேச செயல்பாடுகள் அனைத்தையும் குறைத்து கொள்ளுங்க.
வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்று செயல்படுறதுனால நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். மாணவர்கள் படிப்பின் மீது அக்கறை கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். புதிய முயற்சிகளை விட வழக்கமான வேலைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. நெருக்கடிகள் இல்லாமல் போகும். உங்களுடைய வாழ்க்கையில கிரகங்களினுடைய சஞ்சார நிலைகளும் சற்று எதிர்மறையாகவும் இருக்கிறதுனால இந்த காலம் ஒவ்வொன்றிலும் நீங்க நிதானமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. பின் விளைவுகள் பற்றி யோசிக்காம செயல்படுறதும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு தடாலடி வேலைகள் எதுவும் இந்த காலகட்டத்துல செய்ய வேண்டாம். அதே போல உடல் நிலையில ஏதேனும் பிரச்சனைகள் உண்டாகலாம். பரம்பரை நோய்கள் வெளிப்படுத்தலாம். உடல் நலன்ல எப்போதுமே கவனமாக இருப்பது அவசியம். வரவு செலவுகள்லையும் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. குடும்பத்தினரை அனுசரித்து செல்றதும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்று செயல்படுறதும் நல்லது. முடிந்தவரை தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறதுனால சங்கடங்கள் இல்லாமல் போகும். கடன் வாங்குவது, கொடுப்பது போன்றவற்றையும் இந்த காலகட்டத்துல தள்ளி வைக்கிறது நல்லது. பிள்ளைகள் நலன்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றையும் சமாளித்திடக்கூடிய சக்தியினை உங்களுக்கு கடவுள் எப்பொழுதுமே கொடுப்பார். அதனால பெரிய அளவுல கவலை கொள்ளவும் தேவையில்லை. அதன் பிறகு உங்களுடைய செயல்பாடுகளை ஒரு கட்டுக்குள் நீங்க வைத்துக் கொள்வது அவசியம். மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் யோசித்து செயல்பட பாருங்க. சுய ஜாதகத்துல தசாபுத்தி சாதகமாக இருந்தா நற்பலன்கள் கூடுதலாகவே இக்காலகட்டத்துல கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் அதிக அளவுல இருக்கு. அதே மாதிரி உடல் நிலையிலையும் மனநிலையிலையும் குழப்பம் இருந்து கொண்டு தான் இருக்கும். தெளிவாக செயல்பட முடியாத அளவிற்கு உங்களுடைய சூழ்நிலையும் உடல்நிலையும் அமையப்பெறலாம். அதே போல ஒரு வகையில உங்களுக்கு தொடர்ந்து நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பவர்கள் இக்காலகட்டத்திலையும் ஏற்படுத்த செய்வார்கள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர் விஷயத்துல மிகுந்த கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல வேலையில மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்கு முன்பாக நன்றாக யோசித்து அதன் பிறகு முதலீட்டை மேற்கொள்ள வேண்டும். தொழிலாளர்கள் தங்களுடைய பணியில கவனமாக இருக்கிறது அவசியம். வாழ்க்கை துணையின் ஆலோசனை இந்த நேரத்துல உங்களுக்கு மிகவும் அவசியங்க. உடன் பணி புரிபவர்களையும் பிறரையும் அனுசரித்து செல்வதால சங்கடங்கள் ஏற்படாமல் போகும். யாரிடமும் கோபத்தையோ பிரச்சனைகளையோ இந்த நேரத்துல கொண்டு செல்ல வேண்டாம். வழக்கமான வேலைகள்ல மட்டும் கவனம் செலுத்தி வருவது நன்மையை பயக்கும். பிள்ளைகள் மீது அக்கறை கொள்வதும் அவர்களை உங்கள் கண்காணிப்பிற்குள்ள வைத்துக் கொள்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் ஆசிரியர்கள் அறிவுரைகளை இப்போதுல இருந்தே பின்பற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையுமே நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பின் விளைவுகள் பற்றி யோசிக்காம எந்த ஒரு வேலையிலையுமே ஈடுபட வேண்டாம். அதே நேரத்துல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே ஓரளவிற்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையிலையும் இருக்க பெறும். தொழில் வியாபாரத்துல இருந்த தடை விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல ஏற்பட்ட நெருக்கடி இல்லாமலும் போகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகலாம். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரும். அதே மாதிரி வரவு செலவுகளில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க பாருங்க. கடன் கேட்பவர்களை இக்காலத்தில் தவிர்ப்பது நல்லது. அதே போல குடும்ப உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து செல்வதும் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களில் ஒரு சிலர் இக்காலத்தில் உங்களுக்கு தவறான வழிகாட்டலாம். அதனால நீங்க சங்கடங்களை சந்திக்கவும் நேரிடும். ஆசைகளுக்கு இடம் கொடுக்காம அறிவுக்கு இடம் கொடுக்கிறது ரொம்ப நல்லது. மாணவர்கள் இந்த காலத்துல படிப்புல கூடுதலாக கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காம நினைப்பதை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலமாகவே அமைய பெறப்போகிறது. வரவை விட செலவு சற்று அதிகரிக்கத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க பாருங்க. அதே போல வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லையும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்துல கடன் கொடுக்கறத தவிர்ப்பது நன்மையை பயக்கும். அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஆலய வழிபாட்டை நீங்க மேற்கொள்வீங்க. பெரிய மனிதர்கள் ஆதரவும் வழிகாட்டுதலும் கிடைத்தது நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல வேலையில இருந்து வந்த தடைகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அரசின் அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க. வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு தகவல் வந்து சேரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தமும் கிடைக்கப்பெறலாம். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகவும் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளினுடைய நிலை முன்னேற்றம் அடைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலாளர்கள் வாழ்க்கையில மலர்ச்சி உண்டாகும். மாணவர்கள் கேளிக்கைகளுக்கு இடம் கொடுக்காம படிப்புல கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல எடுத்த வேலைகளை திறம்பட செயல்படுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. வரவேண்டிய பணம் தாமதமின்றி வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய ஒப்பந்தம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வரவு செலவு இரண்டுமே சரிசமமாகவே இருக்குங்க.
கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேரவும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த காலம் கலவையான பலன்கள் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும்.